New Filmalaya நேயர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இப்போ இந்த ரெட்டு போட்டாங்க சார். ரெட்டு போட்டதில் தனுஷுக்கு தான் படம் கால்ஷீட்டுக்காக தன்னுடைய சுயநலத்துக்காக தான் அவருக்கு வந்து இது பண்ணாங்க விதிவிலக்கு. இதே கமலையும் சிம்புவுக்கும் போட்டாங்க. ஆனால் அவங்களால அதை ஒன்றுமே பண்ணல. அதை மீறி தான் அவங்க நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க நம்ம ஐசரி கணேசனுக்கும் எந்த
இல்லைங்க, இப்போ ஒரு இண்டஸ்ட்ரின்னும் போது எத்தனையோ பிரச்சனைகள் இருக்குது. அஜித்துடைய ஒரு பிரச்சனை, நான் சவுத் இந்தியன் ஃபிலிம் சேம்பரில் தென்னிந்திய திரைப்பட வர்த்தக சபையில் நான் தலைவராக இருந்தேன்.
ஆ ஆமாம் சார்.
அஜித்துக்கும் அந்த ப்ரொடியூசருக்கு, அஜித்னால பிரச்சனை கிடையாது. ஷாலினி ஒய்ஃபு வந்து படம் வந்து நின்று போச்சு அது.
ம்
ஏன்னா அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
ஆ
அது வந்து தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனை, யாராலையும் தீர்க்க முடியாது அது.
ஆ தீர்க்க முடியாது
ஏன்னா அது சொன்னோம்னா கிட்டத்தட்ட அதுக்கு ஒரு 4 மணி நேரம் வேணும் அந்த கதையை.
கதை.
ஆனால் அது நான் பர்சனலாக ஒரு இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு நேரடியாக போய் நான் ஈகோ பார்க்காம நான் வர வச்சிருக்கலாம் யார, அஜித்தை.
ஆ ஆமாம் ஆமாம்.
பட் இல்லாமல் நான் என்ன பண்ண, நானே பர்சனலாக போய் அவர் நேராக சந்தித்து அவருடைய குறை என்னன்றது அவர் சொன்னார்.
ம் ம்
அவர் என்னன்னா, இந்த மாதிரி நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், கல்யாணத்துக்கு பிறகு என் ஒய்ஃப் வந்து நடிக்க மாட்டாங்க, ஏன்னா அந்த மாதிரி நான் ப்ரொடியூசருக்கும் சொன்னேன், ப்ரொடியூசர் வந்து படத்தை முடிக்கல, ஸோ அது எப்படியாவது நீங்கள் பண்ணி என்ன எப்படி பண்ண முடியும்.
ம் ஆமாம்.
அப்புறம் நான் என்ன பண்ணேன், நானும் ஒரு டைரக்டராக இருந்ததுனால ஷாலினி ஆல்ரெடி அந்த படம் மலையாள ரீமேக்கு, பிரசாந்தும் ஷாலினியினுடைய கடைசி படம், அதான் கடைசி படம் அவங்களுக்கு.
ஆ ஓ ஆ ஆ
அந்த படத்தை வந்து ஒரு அந்த டைரக்டரையும் கூப்பிட்டு மற்ற அசோசியேட் டைரக்டர் வந்து அவங்க எல்லாரையும் கூப்பிட்டு அது ஒரு மாதிரி நாங்களே வெளியில் தெரியாத அளவுக்கு அந்த பிரச்சனையை பேசி சுமூகமாக முடிச்சு ரிலீஸே ஆகாதுன்னு நினச்சி டிஸ்ட்ரிபியூட்டரெல்லாம் வந்து அழுதுட்டு இருந்தாங்க, இனிமேல் இந்த படமே ரிலீஸ் ஆகாதுன்னு சொல்லிட்டு.
எடிட் பண்ணி ஆ ஆ ஆ ஆ
அது படம் பேர் பிரியாத வரம் வேண்டும்.
ஆ ஆமாம் கரெக்ட்.
அதுதான் ஷாலினுடைய கடைசி படம்.
Yes yes.
அது ஒரு சவாலாக எடுத்துக்கிட்டு அது வந்து வெளியில எல்லாம் எந்த நியூஸும் யாருக்கும் போகாமல் அப்படியே ஒரு ப்ரைவசியாக பண்ணி அந்த ரிலீஸ் பண்ணதில் எல்லா டிஸ்ட்ரிபியூட்டரும் அன்றைக்கி என் காலில் விழுந்துட்டு, சார் இது யாரும் பண்ண விடிய காலையில் 4 மணிக்கு அதை முடிச்சுட்டு லேபில் முடிச்சுட்டு நான் வெளியில் வர்றேன்.
ஆ ஆ ம்
எதுக்கு சொல்கிறேன்னா, தீராத பிரச்சனை கூட நம்ம நல்ல எண்ணத்தோடு நினச்சோம்னா தீர்த்து வைக்கலாம்.
ம் ம்
அதுக்காக நம்ம பர்சனல் மேட்ரு எத்தனையோ நீங்கள் சொன்ன மாதிரி தயாரிப்பாளர் சங்கத்தில் நிறைய ஆர்டிஸ்ட் பிரச்சனை இருக்குது, டைரக்டர் பிரச்சனை இருக்குது, அசோசியேஷன் பிரச்சனை இருக்குது, பெப்சி பிரச்சனை இருக்குது.
ஆமாம் சார், அது மட்டும்.
இது வந்து நீ உன்னுடைய தனிப்பட்ட பிரச்சனை மட்டும் எடுத்துக்கிட்டு அதை நீ வந்து என்னடான்னா இப்போ அந்த ஆள் அப்போது எனக்கு மனசில் பக்குன்னு ஆச்சு.
ஆ
ஏன்னா அன்னைக்கு முதல் நாள் தான் நான் பார்க்குறேன், திருவண்ணாமலையில் தனுஷ் வந்து கோயிலுக்கு போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வெளியில் ஸ்டில் பார்த்தேன் பேப்பரில், இந்த மாதிரி திருவண்ணாமலை கோயிலுக்கு போய் தரிசனம்.
ஆமாம். ஆ.
மறுநாள் பார்த்தா ரெட் கார்டுன்னு போடுறாங்க.
ம்.
அப்போ என்ன ஆகும், என்னடா நேற்று தான் சாமி போய் கும்பிட்டோம், இன்னைக்கு இப்படி ஒரு ரிசல்ட் நமக்கு வருதுன்னு சொல்லும்போது அது எந்த அளவுக்கு இதெல்லாம் வந்து முதல்ல இதெல்லாம் யோசிக்கணும்.
ம்.
இது அது ஒரு ஆர்டிஸ்ட் பண்ணும்போது என்னன்னா, ஒரு லாங்குவேஜ் எத்தனோ கோடி மக்கள் நேசிக்கிறவங்க இருப்பாங்க. அந்த பிரச்சனை என்னன்றது நம்ம பேசி என்ன முடிவு, என்ன அதில் உள் விவரங்கள் என்ன, அது ஒரு கமிட்டியில் டிஸ்கஸ் பண்ணி பொதுக்குழு ஒன்று இருக்குது.
ம்.
எங்கள் மாதிரி சீனியர் ஆளுங்களெல்லாம் கூப்பிட்டு சார் இது எப்படி பண்ணலாம், எப்படி கலந்து பேசலாம், இல்லை உங்களுக்கு பர்சனல் விஷயன்றதுனால என்ன பண்ணணும், நான் தலைவராக இருந்தேன்னு சொன்னால் என்னோட சொந்த பிரச்சனை நான் போய் எடுத்துகிட்டு வரக்கூடாது.
தலைவர்.
ஃபஸ்ட்டு அந்த ஒரு இங்கீதம் தெரியணும். உன்னுடைய சொந்த பிரச்சனை நம்ம தலைவர் பதவியில் இருக்கும்போது அதை நீ கொண்டு வரவே கூடாது. அது எங்கள் மாதிரி ஆளுங்க நாங்கள் ஆல்ரெடி சீனியர்ஸ் இருக்கிறதுனால சார் நீங்கள் யாராவது பேசி ஏதாவது முடிக்க முடியுமா பாருங்க, எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்குன்னு சொன்னால் அது நாகரிகம். ஸோ எந்த ஒரு சிந்தனை இல்லாமல் முன்ன ஒரு அறிவிப்பு இல்லாமல் ஒன்றுமே இல்லாமல் பேப்பரில் வந்து ரெட் கார்டுன்னு சொன்னால் அது எந்த விதத்தில்?
இப்போ அவருக்கு படம் பண்ணி தந்துடுறேன் நீ.
அதே மாதிரி வந்து இப்போது தொழில் முடக்கம், அதான் படங்கள் தொடங்கக்கூடாதுன்றாரு.
அதுதான் சார்.
தொடங்கக்கூடாதுன்னா இப்போ சில பேர் வசதி உள்ளவங்க பண்ணிட்டு தான் இருக்காங்க. அப்போ எதுக்கு இந்த ஸ்ட்ரைக்கு? யார் குழப்பறதுக்கு? யார் இது வந்து என்ன எதுவுமே ஒரு
சார் எந்த இதுலேயுமே சார் தொழிலாளர்கள் தான் ஸ்ட்ரைக் பண்ணுவாங்களே தவிர முதலாளிங்க வரலாறே கிடையாது.
தொழில் நடத்தணும், நடக்காதது
தொழில் நடத்தணும், நடத்துறவங்கள விடணும். இப்போ சினிமா வந்து அழிஞ்சிக்கிட்டு இருக்கு. அவன் இதை நம்பி இருக்கிற குடும்பம் ஆயிரக்கணக்கான குடும்பம் இருக்கு. நீ அதை பார்க்காம நீ வந்து ஸ்ட்ரைக்குன்னு அறிவிச்சதே தப்பு இல்லையா சார்?
அது பாட ஆரம்பிக்கிறவங்கன்னா எவ்வளோ பிளான் பண்ணியிருப்பாங்க கடன் வாங்குறதுக்கு.
ம்.
இப்போ ஒரு ஃபைனான்சியர்கிட்ட நான் கேட்டிருப்பேன், அப்போ அவர் கொடுக்குறேன்னு நினைப்பார்.
ஆமாம். ம். ம்.
சப்போஸ் அது மாதிரி ஸ்ட்ரைக்குன்னு சொல்லும்போது அவங்களுக்கு எப்படி நம்பிக்கை வரும்?
எப்படி
சினிமாவில் இல்லாத ஆள் நீ இருந்த உங்கள் அப்பாவும் ஒரு பாப்புலராக இருந்தாருன்னு சொல்லும்போது இதெல்லாம் சிந்திக்காமல் நீ வந்து சுயநலத்துக்கு வந்து சங்கத்தை பயன்படுத்துறது வந்து அது மகா தப்பு.
இந்த ஆமாம். ம்.
அது தார்மீக பொறுப்பேற்று, நான் என்ன சொல்றேன்னா கண்டிஷன் இல்லை, நீ தார்மீக பொறுப்பேற்று உன்னால் செயல்பட முடியலன்னு சொன்னால் விட்டுட்டு போகிறது பெட்ரு.
ம்.
யாரோ வந்துட்டு போகட்டும், அந்த சங்கத்தில் உள்ளவங்க யாரோ தலைவராக்குங்க. அதனால நான் தலைவராக்கிறதுக்காக இந்த அறிக்கை கொடுக்கல.
இல்லை சார், கேடயமாக பயன்படுத்திக்கிட்டு இருக்காரு சார் தன்னை சுயநலத்துக்காக
ஆமாம், ஏன்னா நாங்கள் போட்டிக்கோ இல்லை போட்டிக்கோ பொறாமைக்கோ நாங்கள் சொல்லலை, நாங்கள் தலைவராக வரணுன்றதுக்காக இந்த அறிக்கை கொடுக்கல.
தயாரிப்பாளர் சங்க. ம்.
எதுவாக இருந்தாலும் ஒரு ஜனநாயக முறைப்படி செயல்படணுமே தவிர சுயநலத்துக்கு வந்து சங்கத்தை பயன்படுத்தக்கூடாதுன்றது என்னுடைய வேண்டுகோள், அவ்வளோதான்.
ஓகே சார். இப்போ சங்கங்கள் வந்து இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தும் சார், மதுரை, கோயம்புத்தூர், திருச்சி இதுமாரி எல்லா இடத்துலையுமே அவுட்டோர் யூனிட்டு அவங்கவுங்க ஷூட்டிங் எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. தொழிலாளர் அதை யாருமே கட்டுப்படுத்த முடியல. இப்போ அப்படி இருக்கும்போது இந்த பெப்சியை மட்டும் இவங்க எப்படி கட்டுப்படுத்த?
இல்லைங்க, இவங்க சொல்கிற ஒரு காலங்கள் வந்து மாறிக்கிட்டே இருக்கு.
ஆமாம் சார்.
அந்த காலத்தில் வந்து நடிகர்களுக்கு என்டி ராமாராவ்லேருந்து மாத சம்பளம் கொடுத்து
ஆ. ம். ம். ஆமாம், ஆரம்பிச்சது அப்போ.
படங்கள் பண்ணிக்கிட்டு இருந்த காலங்கள் அப்போது எங்கள் வாகினியில்
ஆமாம் சார். வாகினியில் ஏவிஎம்மு.
என்டி ராமாராவ் ஒரு பத்திரிகையில் ஒரு செய்தி கொடுத்துருந்தாரு.
ஆ. ஆ.
காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணும்போது இப்போ காலையில் இருக்கு இல்லையா பிரேக்ஃபாஸ்ட்டு, அதில் வந்து இவர் கேட்டிருக்காரு, போய் எல்லாருக்கும் ஒரு ஸ்வீட்டு போடலாம் இல்லையான்னு சொல்லி கேட்டிருக்காரு.
ம். ம்.
அவர் நாகிரெட்டி சொன்னார், போடுறதுல தப்பே இல்லை, நீங்கள் வாங்க, நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், நீங்கள் வேணுமுன்னா வாங்க, உள்ளே வந்து சாப்பிட்டு போங்க.
ம். ம். ம்.
நான் கிட்டத்தட்ட 150 பேர் மேலே இங்கே வேலை செய்கிறாங்க இன்றைக்கி.
ம்.
150 பேருக்கு நான் ஸ்வீட்டு வாங்கி கொடுத்தா அதனுடைய பட்ஜெட்டு வந்து இவ்வளோ வருது.
ம். ஆ.
அந்த பட்ஜெட் இவ்வளோ வந்தால் என் படம் எவ்வளோ விற்கும் எவ்வளோ போகுன்றது வந்து அதுக்கு உத்தரவாதம் இல்லை.
ம்.
ஸோ அந்த நேரத்தில் வந்து நம்ம அந்த பட்ஜெட் தெரியாமல் செய்துமான்னு சொன்னால் நிச்சயமாக அது வந்து கடைசி நேரத்தில் வந்து பிரச்சனை வரும். ஸோ இந்த செலவுகள் வந்து நம்ம கண்ட்ரோலில் தான் வச்சுக்கணும், அதனால் கொடுக்குறதுல தப்பு இல்லை. அப்படியெல்லாம் நடந்துருக்கு அப்போ. ஆனால் இப்போ காலங்கள் வந்து மாறி போச்சு.
ம்.
அதை நான் செய்ய சொல்லலை. இப்போ என்ன இருக்குது, எல்லாம் வளர்ந்துட்டாங்க, சினிமானுடைய ட்ரெண்டே மாறி போச்சு.
ம். ம். ம்.
ஃபிலிம்லேருந்து டிஜிட்டல் எப்போ வந்ததோ அதுக்கு ஒரு வரமுறை இல்லாமல் அது எங்கேயோ போயிடுச்சு.
ம்.
மார்க்கெட்டும் நல்லா இருக்குன்னு ஒரு விதத்தில் இருக்குது.
ம். ஓகே.
நல்லா அப்படியே பார்த்தோம், இன்னொரு விதத்தில் பார்க்கும்போது ரொம்ப கேவலமாக ரெண்டுமே இருக்குது. ஒரு விதத்தில் ரொம்ப கோடிக்கணக்கில் பிஸ்னஸ் நடந்துகிட்டு இருக்குது.
அட்வான்ஸ்
சில பேர் வந்து போஸ்டர் காசு கூட வராத அளவுக்கு பிஸ்னஸ் இருக்குது.
கிடைக்கல சார். ம். Okay sir.
So இப்போ ரெண்டு விதமாக இருக்கும்போது அது இன்னைக்கு சினிமாவை நிர்ணயிக்கிறது, ஒரு ப்ரொடியூசரை செலக்ட் பண்ணுறது, ஒரு நடிகர் தான். பணம் இருந்தால் கூட 10 பேருக்கிட்ட பணம் இருந்தாலும் அவர் என்ன சொல்கிறாரு, நம்ம சித்ராமணிக்கு தான் நான் கால் ஷீட்டு கொடுக்கணும்னு அங்கே தான் கொடுக்க முடியும்.
ஆ. ஆ. நீ வா. இது ஆமாம், நினைச்ச
நான் வந்து என்கிட்ட பணம் இருக்குது, எனக்கு நீ கால் ஷீட்டு கொடுன்னா கொடுக்குற சூழ்நிலை மாறி போச்சு.
மாறி போச்சு.
ஸோ ப்ரொடியூசரை டிபெண்ட் பண்ணி தான் இருக்குது. நடிகர் உடைய டெசிஷனில் தான் இன்னைக்கு வந்து படங்கள் நடந்துகிட்டு இருக்கே தவிர நம்ம செலக்ட் பண்ண மாட்டோம், இந்த புதுமுகங்களை வச்சு தான் நம்ம பண்ண முடியும். ஸோ ஆல்ரெடி அறிமுகமானவங்களை வச்சு பண்ணுறதுக்கான வாய்ப்பு இப்போ கிடையாது. அவங்க தான் ப்ரொடியூசரே டிசைட் பண்ணுறாங்க. இந்த சூழ்நிலை நீ எப்படி ஸ்ட்ரைக் பண்ணுவ? ஸோ இது என்னடான்னா நம்ம கலந்து பேசலாம். நடிகர் சங்கத்தை கூப்பிடலாம், மற்ற டிஸ்ட்ரிபியூட்டர் சங்கத்தையும் கூப்பிடலாம், எக்ஸிபியூட்டரையும் கூப்பிட்டு இவங்களெல்லாம் கலந்து பேசி இந்த சூழ்நிலைக்கு எப்படி பண்ணான்னா, இல்லை நீங்கள் பர்சன்டேஜ் முறையில் இப்போ ஹாலிவுட்டில் இருக்குது, இப்போ பாம்பேயில் இருக்குது, ஒரு அமௌண்ட்டு நாங்கள் இப்போ கொடுக்குறோம், பேலன்ஸ் வந்து ஒரு ப்ராஃபிட் ஷேரிங்கில் நம்ம இது பண்ணிக்கலாம், அந்த மாதிரி ஒரு அண்டர்ஸ்டிங் பேசலாமே தவிர அதுக்கு அவங்க ஒத்து வரணும்.
ம். ஆ.
ஆனால் அப்போ அப்படி இல்லை, இப்போ எடுக்கிறவங்க அதிகமாயிட்டாங்க.
7 இல்லை சார், 75% ப்ரொடக்ஷனில் நடிகருக்கே கொடுத்துறாங்க சார் பெரிய படத்தோட இதில்.
கொடுக்குறாங்கன்னா இப்போ அவங்க வந்து உங்களை கட்டாயப்படுத்தி வாங்கலை, அது நல்லா தெரிஞ்சுக்கிங்க.
ஆ ஆமாம் சார், கட்டாயப்படுத்தலை போட்டு.
நம்ம தான் போட்டி போட்டு போய் கொண்டு போய் கொடுக்குறோம்.
ஆமாம் சார், நம்ம ப்ரொடியூசர் தப்பு தான் சார்.
அது யாருடைய தப்பு? ஆமாம்,
ஆமாம் சார். ஆனால் அது ஓடலைங்கும்போது டோட்டலாக அவன் தானே சார் சாகுறான்.
இல்லை ஓடலைன்னு நான் என்ன சொல்கிறேன், இந்த தொழிலே வந்து ஓடுமா ஓடாதான்னு கணிச்சோம்னா யார் அது உனக்கு ஒரு தனி டேலண்ட் வேணுன்றேன்.
படம் பெரிய படங்களோட சார். ஆமாம் ஆமாம் சார்.
சும்மா ஒரு பணம் வச்சுட்டு இருந்தாவே ப்ரொடியூசராக சொன்னால் அது வந்து முறை கிடையாது. அதுக்கும் உங்களுக்கு அனுபவம் வேணும். இப்போ ஸ்கிரிப்டர்னா இந்த ஸ்கிரிப்டுக்கு எவ்வளோ செலவாகும், ஒரு நாளைக்கு எத்தனை சீன் எடுக்கிறாங்க, எத்தனை ஷாட் எடுக்கிறாங்கன்னு அது எதுவுமே அனுபவம் இல்லாமல் தானே இருக்காங்க. இப்போ ப்ரொடியூசருக்கு பணம் இருக்கே தவிர அந்த நடக்கிற விஷயங்கள் என்னன்னே தெரியல.
ம் ஆமாம்.
ஸோ பல விஷயங்களை நம்ம ஆராய்ந்து பார்க்கணும். எதுக்காக வந்து சிலதெல்லாம் இப்போ அந்த காலத்தில் பண்ணாங்க, ஏன் வந்து எந்த நடைமுறையில் இன்னைக்கு எப்படி இருக்குது, எல்லாம் மாறி போச்சு. அந்த மாறி போனதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாறணும்.
ம் சார்.
ஏன் இவ்வளோ வாங்குறாங்க, அவங்க வாங்குறாங்கன்னா ஏன் நீங்கள் கொடுக்குறீங்க, அது கணக்கு போடுறோம் இல்லை, எவ்வளோ விற்குது, பிஸ்னஸ் என்ன, பொட்டன்ஷியாலிட்டி என்ன.
ம்
இப்போ சேட்டலைட்டு பிஸ்னஸ் இல்லை, அப்போ ஒரு ஏரியா போயிடுச்சு இல்லையா.
ஆமாம் சார். போயிடுச்சு, முடிஞ்சு போச்சு.
இப்போ ஓடிடி வந்து ரிலீஸ் பண்ணாதான் சில படங்கள் வாங்குறாங்க, ஒரு பெரிய படங்களை மட்டும் ஆரம்பத்தில் வாங்கிக்கிறாங்க.
வாங்குறாங்க வாங்கிறாங்க.
ஏன்னா அவங்களுக்கு என்னடா, அவங்களுக்கு இப்போ தான் அனுபவம் வருது.
ஆ ஆமாம், அவங்களுக்கு இப்போ தான்.
இது வந்து நமக்கு தெரிஞ்ச விஷயம். அவங்க பட்ட பிறகு தான் வந்து நம்ம பார்த்துட்டாங்க, சிலதெல்லாம் அவ்வளோ வசூல் பண்ணலன்னு சொன்ன உடனே சில படங்கள் ரிலீஸ் பண்ணிட்டு வாங்கிக்கிறான்றாங்க. அது அவங்க இப்போ தெரிஞ்சுக்கிறாங்க அதை.
ஆமாம் சார்.
அதனால வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணி நம்ம போகணுமே தவிர ஆர்டிஸ்ட் குறைக்கணும்னு நம்ம உட்காந்துக்கிட்டு கண்டிஷன் போட்டு ஷூட்டிங்கை நிறுத்திட்டு பேசுவோம்னு சொன்னால் இது நடைமுறைக்கு வருமா?
சரி சார். இப்போ முந்தியெல்லாம் சார் ஒரு இப்போ டிஸ்ட்ரிபியூஷன் படத்தோட டிஸ்ட்ரிபியூட்டருங்கிறப்ப மதுரை, கோயம்புத்தூர் அப்படின்னு நிறைய இருந்தது. இப்போ ஒரு சில ஆளுகிட்டயே போய் அது வந்து முடங்கி இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஏன் வந்து அந்த சிஸ்டத்தை கொண்டு இன்னும்?
இல்லை இல்லை, அது இப்போ ஒரு ஒரு காலகட்டத்தில் ஒன்று ஒன்று இருக்கு. முதல்ல அந்த தேட்டர் ஓனரு அவங்க சொந்த தேட்டர் வந்து அவர் வந்து ரன் பண்ணிக்கிட்டு டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃபீஸுக்கு வந்து நேரில் வருவாங்க.
ம் ம்
நம்ம இப்போ எந்த படத்தினுடைய மரியாதைக்கு மெரிட்டுக்கு தகுந்த மாதிரி இந்த படத்துக்கு இவ்வளோ அட்வான்ஸ் கொடுங்க, இல்லை ஹையர் கொடுங்க, எம்ஜி கொடுங்கன்னு நாங்கள் பேசுவோம்.
ஆமாம் சார். இது ம்
அந்த காலங்கள் இப்போ மாறி போச்சு.
ஆ
ஏன்னா அந்தந்த ஏரியாவில் உள்ள தேட்டருங்களை வந்து ஒரு சில பேர் லீஸுக்கு எடுத்திருக்காங்க, சில பேர் வாடகைக்கு எடுத்திருக்காங்க, சில பேர் என்ன பண்ணுறாங்க 5% நாங்கள் ஏன்னா படத்தெல்லாம் நாங்கள் போட்டுக்கிறோம்.
ம் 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 கொடுக்குறோம்.
இவங்களுக்கு சோம்பேறித்தனம் யாருக்கு, தேட்டர் ஓனருக்கு.
தேட்டர் ஓனர்.
ஏன் அவங்க அப்படி பண்ணுறாங்கன்னு சொன்னால் அட்வான்ஸ் கொடுத்துட்டு நிறைய படங்கள் வந்து அவங்களால வந்து ஓடலைன்னு சொன்னால் அந்த படத்தை திருப்பி வாங்க முடியல.
ம் ரிட்டர்ன் ஆகல. ம்
முன்னையாவது தேட்டருக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு படத்துக்கு கொஞ்சம் ஒரு அமௌண்ட் கொடுத்தாங்கன்னா படம் ஓடலைன்னு சொன்னால் அந்த பிரிண்ட்டு பிடிச்சி வச்சுக்குவாங்க.
ஆமாம், அதுவும் கிடையாது.
இப்போ அதுவும் பிடிச்சி வச்சுக்க முடியாது, ஏன்னா இப்போ கியூப் ஆகிடுச்சு.
சேட்டலைட்டு ஆமாம்
அந்த மாதிரி இப்போ பேட்டர்ன் ஆஃப் பிஸ்னஸே வந்து டோட்டலாக மாறி போச்சு.
மாறி போய். ஆ
மாறி போன பிறகு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தான் மாற்றிக்கணும்.
ம்
இப்போ காலுக்கு மண் ஒட்டுதுறான்னு சொன்னால் அதுக்காக ஊர் பெருகிட்டு இருக்கிறதுல பிரயோஜனம் இல்லை. நம்ம ஷூ போட்டுக்கணுன்றது நமக்கு தெரியணுமே தவிர ஊர் பெருகிட்டு இருந்தால் என்ன இருந்தால் அந்த மண் போய் எல்லாம் போய் இல்லாத வியாதிகள் வருமே தவிர அந்த மாதிரி இருக்கு. சூழ்நிலை தகுந்த மாதிரி நம்மளை மாற்றிக்கிறது தான் புத்திசாலித்தனம்.
இப்போ அது வந்து ஒரே ஆள் டிஸ்ட்ரிபியூஷன் தமிழ்நாடு பூரா பண்ணுறதுங்கிறது.
ஏன் கொடுக்குறாங்கன்னு சொன்னால் அவங்களால தான் வசூல் பண்ணி தர முடியும்.
ஓ.
நான் ஒரு இண்டிவிஜுவல் பிளேயராக போய் நான் போய் தேட்டருக்காரருக்கு கொடுத்தா கூட அவங்க ஷேர் கொடுக்கறதுக்கு போகிறதுக்கெல்லாம் லேட்.
ம்.
அவங்ககிட்ட நிறைய படங்கள் இருக்குது, படத்துக்கு தொடர்ந்து இருக்கிறதுனால அவங்களால அது வசூல் பண்ணி தர முடியும்.
ம். ம்.
அது வந்து தப்பான முறைன்னு நான் சொல்ல மாட்டேன், நல்ல சிஸ்டம் தான் அது.
நல்ல சிஸ்டம். சரி.
அதை நான் கரெக்டாக பயன்படுத்தணும். ஆனால் சிலதை வந்து நம்ம அதை கரெக்ட் பண்ணிக்கணும்.
ஆ.
உதாரணத்துக்கு சின்ன படங்களுக்கு என்ன ஆகுதுன்னா ஏதோ ஒரு ஷோ கொடுக்குறாங்க, அந்த ஒரு ஷோ கொடுக்குற சிஸ்டமே வந்து தப்பு.
ம். ஆமாம். ஆ.
ஆனால் ஆடியன்ஸுக்கு அந்த ஷோ எந்த ஷோன்னே தெரியல.
தெரியல.
இங்கே மேட்னிக்குன்னு சொல்லி புறப்பட்டு போகிறதுக்குள்ள நைட் ஷோ மாற்றிடுறாங்க.
சாயங்காலம். ஆமாம்.
அப்போ நைட் ஷோ இல்லைன்னா நூன் ஷோ மாற்றிடுறாங்க. இப்படி அந்த சிங்கிள் ஷோ கொடுக்கறது இப்படி.
அதை விட கொடுமை வந்து சார், ஃபஸ்ட்டு ஷோவே கேன்சலுங்கிறாங்க சார். 10 பேரோட வரல.
ஆமாம்
அதனால அதுமாதிரி புது ரிலீஸ் படங்களே கண்ணுக்கு எதுக்கு நடந்திருக்கு சார்.
ஆமாம், சாய்ஸ் நிறைய ஆயிடுச்சு இல்லை உங்களுக்கு.
ஆ.
அந்த மாதிரி வரும்போது ஏன் வரணும்னு நான் நினைக்கிறேன். படங்கள் எண்ணிக்கை அதிகமாக போச்சு.
இதே நிலைமை போச்சுன்னா சினிமா இண்டஸ்ட்ரி எப்படி சார் நடத்துறது?
இண்டஸ்ட்ரி என்றைக்குமே நல்லா தான் சார் இருக்கும். இண்டஸ்ட்ரி நம்பிக்கை இருக்கும் தான் நடு ரோடுக்கு வருவான். இண்டஸ்ட்ரிக்கு என்றைக்குமே பாதிப்பு கிடையாது.
அந்த அறக்கட்டளை சொன்னீங்கல்ல சார், உங்களுடைய நாலேஜ் இல்லாமல் அது எடுக்கவே முடியாதுல்ல சார்.
ஆரம்பிக்கும் போது நானும் கேஆர்ஜி ஆரம்பித்து 94ல் ஆரம்பித்தோம்.
ம். ம். ஆமாம் சார்.
1994ல்.
ஆமாம் சார்.
அப்புறம் ராமண்ணா மறைவுக்கு அப்புறம் பாலச்சந்தர் சார் வந்தார்.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு சில பேர் பிரச்சனை பண்ணதில் என்ன ஆயிடுச்சு, கேஆர்ஜியும் ரிசைன் பண்ணிட்டாரு, பாலச்சந்தரும் ரிசைன் பண்ணிட்டாரு.
ம். ம். ஆஹா.
ரிசைன் பண்ணிட்டாங்க.
நீங்கள் மட்டும்தான் இருந்தீங்க.
அந்த பிரச்சனை வேணாம்.
ம்.
நான் ஏன் இருந்தேன்னு சொன்னால் நானும் ரிசைன் பண்ணியிருக்கலாம்.
ம். ஆ.
ஏன்னா அந்த உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் நான் இது பயப்படாம அது ஏன் வந்து இன்னொரு டெக்னிக்கல் பிரச்சனை இருக்குது அதில்.
நீங்கள் தான் பயப்பட மாட்டீங்க. ஆ. ஆ.
நானும் ரிசைன் பண்ணால் அந்த அறக்கட்டளை வந்து இன்னொரு அறக்கட்டளோட மெர்ஜ் ஆகிடும், சங்கத்துக்கு இருக்காது.
ம். மஜா.
அப்போ சங்கம் அனாதையா இல்லை போயிருக்கோம்.
ஆடாடாடா, கரெக்ட்.
இது யாருக்குமே இந்த விஷயம் தெரியாது.
ஆ.
இதுதான் நடந்த உண்மை.
உண்மை.
அதை நான் என்ன பண்ணேன்னு சொன்னால் லாயர்கிட்ட கன்சல்ட் பண்ணதில் அதுக்கு ஸ்கீம் சூட்டுன்னு ஒன்று இருக்குது கோர்ட்டில், ஹைகோர்ட்டில் ஸ்கீம் சூட் ஒன்று போட்டு அந்த ஸ்கீம் சூட்டுக்கு வந்து நான் போட்டு அது சக்ஸஸ் ஆகி என்னோட சேர்ந்து இன்னொரு லாயர் அப்பாயிண்ட் பண்ணி ரெண்டு பேரும் கையெழுத்து போட்டு உதவிகள் செய்யலாம்னு சொல்லி அது நடைமுறைப்படுத்துனாங்க.
ம். ம். ஆ. ம். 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 ம்.
அது வந்து நானும் இன்னொரு லாயர் வச்சு நாங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
பண்ணிட்டு இருந்தீங்க.
அதுவும் ஒரு ஸ்டேஜில் என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னால் ராமநாராயணன் வந்த பிறகு, ராமநாராயணன் வந்தார் இல்லையா?
ம். ம். வந்தார். ஆமாம் ஆமாம்
ஆமாம், அந்த பீரியடில் தான் உங்களுக்கு தெரியும் அந்த கதை.
ஆமாம், தெரியும் தெரியும். அதெல்லாம்
நானும் எலெக்ஷனில் வந்து செக்ரட்டரியை ஜெயித்தேன், கமிலாநாதனும் ஜெயித்தாங்க, ஏஎம் ரத்னம் ஜெயிச்சார், எல்லாம் பண்ணாங்க.
சரி. ஆமாம் ஆமாம் ஆமாம், அதெல்லாம் தெரியும். ஜெயிச்சாரு. ஆமாம்.
அது இல்லாத குளறுபடி எல்லாம் பண்ணி அவங்க ரவுடிஸ் எல்லாம் பண்ணி ரவுடிசம் பண்ணி பேலட் பேப்பர்
பண்ணி அந்த ரவுடிசம் பண்ணி. ஆமாம், பெட்டியை எடுத்துகிட்டு போய் அதெல்லாம் நடந்த கதை தெரியும்.
இல்லை கொளுத்தி இதெல்லாம் பண்ணி இதெல்லாம் பண்ணாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஸோ இதெல்லாம் பண்ணதில் என்ன ஆகி போச்சு, அப்போ கூட வந்து நானும் அந்த ரிசீவரோட வச்சு நாங்கள் இந்த அறக்கட்டளையினுடைய ட்ரஸ்ட் நடத்திட்டு இருந்தோம்.
ம். ஆ.
அது ஒரு சூழ்நிலையில் என்னென்னமோ என்னை மிரட்டி பார்த்தாங்க, போலீஸ் வச்சு இது பண்ணி பார்த்தாங்க.
சார்ஜ் பண்ண. ஆ. இது பண்ணு.
நான் எதுக்கும் அசரலை.
ஆ.
எதுக்கும் அசரலைன்னும் போது ஒரு சூழ்ச்சி பண்ணாங்க.
ம்.
அந்த சூழ்ச்சி என்னடான்னு சொன்னால், ஒரு என்னுடைய நண்பரே ஒரு ப்ரொடியூசர் வச்சு இந்த மாதிரி ராமநாராயணன் சார் வந்து உங்களை கூப்பிடுறாரு சார்ன்னு சொல்லி, சரின்னு சொல்லி என்ன விஷயம்னு இல்லை ஒரு நல்ல கருத்து சொல்கிறாரு.
ஆ.
அதனால நானும் வந்து சரி நல்ல விஷயம் நடந்து தானே இண்டஸ்ட்ரிக்கு நல்லது தானேன்னு சொல்லிட்டு நேராக அவர் வீட்டுக்கு போனேன்.
ம். ஏ.
வீட்டுக்கு போனால் இப்போ என்ன சொன்னார், சார் இந்த மாதிரி தப்பாக நினைக்காதீங்க, அறக்கட்டளை வந்து நீங்கள் தனிப்பட்ட ரிசீவர் வச்சு நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நான் முறையாக பண்ணிட்டு இருந்தேன் அப்போ கூட.
ம்.
அதனால் நீங்கள் தயவு செய்து அதை வந்து 100 கோடி ரூபாய் வந்து சன் டிவி கலாநிதி மாறனுடைய மாறன் சார் இருக்கார் இல்லை, அவருடைய பேரில் வந்து ஒரு 100 கோடி ரூபாய் அறக்கட்டளை தரேன்றாங்க.
ஆ. ம். ஆமா. ஆ.
ஆனால் அது நீங்கள் இருந்து நடத்தினா இல்லை, நீங்கள் அதை விட்டு கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் ரிசைன் பண்ணி அது நாங்கள் எடுத்து கவுன்சிலுக்கு கொடுக்குறேன்றாங்க அவங்க.
ஆ. ஆ.
அதனால் உங்களுக்கு இதுன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் இது சொல்லும்போது நம்ம என்ன செய்ய முடியும்?
ஆமா, நல்லதாச்சே அப்படின்னு.
100 கோடி ரூபாய் கவுன்சிலுக்கு வருதுறான்னா இது சில பேருக்கு தெரியும்.
ஆ.
இப்போ கூட அவங்க அந்த நல்லவருக்கு இருக்காங்க, இப்போ இருக்காங்க.
ம். இருக்காங்க.
ஏன்னா இந்த விஷயத்த சொன்ன பிறகு நான் எங்கள் லாயர்கிட்ட நான் பேசினேன், சார் இப்படி ஒரு ஆஃபர் வருது, ஏன்னா நான் வச்சுக்கிட்டு நம்ம இதில் ஒன்றும் பர்சனல் நான் நம்ம 1000 ரூபாய் கூட இதில் தொடலை, நல்லது தான் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஆ. ம். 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 ம்.
அதனால் வந்து இதுன்னு சொல்லும்போது தாராளமாக நீங்கள் வாங்க, நம்மளே கிளியர் பண்ணி நம்ம கோர்ட்லேயே சப்மிட் பண்ணிட்டு நீங்கள் கிளியர் பண்ணிக்கிங்க அது இதுன்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் போன பிறகு ட்ரஸ்ட்டு வந்து அங்கே கொண்டு போனாங்க.
ம். அடடா!
என்னுடைய கருத்து என்னன்னா, ட்ரஸ்ட்டையும் கவுன்சிலையும் வந்து மெர்ஜ் பண்ணக்கூடாது.
ம். ம்.
ஏன் ரீசன் சொல்கிறேன்னா, ட்ரஸ்ட்டுன்றது அறக்கட்டளை எப்பவுமே தனியாக இருக்கணும்.
ம்.
தனியாக இருந்தால் தான் யார் என்ன பிரச்சனை, இப்போ கவுன்சிலேருந்து தகராறு வரும்.
ம்.
இதே மாதிரி இப்போது செக்ரட்டரி அப்புறம் தலைவர் அடிச்சுக்குவாங்க, அப்புறம் இப்போ விஷால் பிரிவில் நடந்தது.
எல்லாம் பிரச்சனை. ஆமா.
அந்த மாதிரி ஆகும்போது என்னடான்னா இதனுடைய செயல்பாடுகள் வந்து கட்டாயிடும், எது அறக்கட்டளை செயல்படுத்த முடியாது.
ம். ம். ஆமா, ஆமா.
அதனால அறக்கட்டளைன்றது எப்பவுமே வந்து அது அறங்காவலர்கள் அவங்கெல்லாம் தனியாக இருக்கணும்.
ஆ.
3 பேரோ 10 பேரோ கூட இருக்கலாம்.
கரெக்ட்டு, கரெக்ட்டு.
அவங்க தான் 2 பேர் யாராவது கையெழுத்து போடணுமே தவிர தனியாக செயல்பட்டால் தான் என்றைக்குமே எந்த ஒரு உதவி செய்யறதும் வந்து தடங்கள் இருக்காது, தடங்கள் இருக்காது.
ஆமா. தடங்கள். ஆமா.
இது அவங்களுக்கு அறிவு கிடையாது. ஏன்னா நல்ல விஷயங்கள் சொன்னா தான் கேட்க மாட்டாங்களே.
அறிவு கேட்க முடியாது.
ஸோ இது எப்போ ராமநாராயணன் வந்து இது சொல்லி அது எது யாரு சொல்லி பண்ணாரோ என்னன்னு தெரியாது. அவரும் நல்ல மனுஷன்தான்.
நல்ல மனுஷன், தங்கமான ஆளு.
பட்டு எதுக்காகவோ அவர் வந்து இன்னும் யாரோ சூழ்நிலை ஏதோ சொல்லி இப்படி பொய் சொல்லி சூழ்ச்சி பண்ணி வாங்கிட்டாங்க.
அவரும் சூழ்நிலையை இதாக்கிட்டாங்க. உங்களை ஆ
நான் சட்டப்படி என்ன இருக்கோ அதை நான் பண்ணிட்டு நான் விலகிட்டேன்.
வந்துட்டீங்க. சரி, இப்போ அந்த 100 கோடி அவங்க கொடுத்தாங்களா சன் டிவி?
எங்கண்ண 100 கோடியா? 1 கோடியே கொடுக்கல, அப்புறம் 100 கோடி எங்க கொடுக்குறது? இல்லை அவங்க சொன்னாங்களா இல்லைன்றதுக்கும் நமக்கு உண்மை தெரியலையே.
ஏமாத்திட்டாங்க. ஓ, அப்படி சொல்றீங்களா சார்?
ஏன்னா இதை போயிட்டு அந்த அந்த ப்ரொடியூசரும் இன்னைக்கும் உயிரோடு இருக்கார்.
பொய் சொல்லி தானே சார் அப்போ. ஆனால் இது சொன்னது
யார் என்னை கூட்டிட்டு போனார், என்னுடைய நண்பர் தான் அவர்.
கூட்டு போனவர். ஆ
அவரும் இப்போ உயிரோடு தான் இருக்கார். அவர் தான் இந்த வேலையை பண்ணது.
ஓ
அவருக்கு தான் தெரியணும் ராமநாராயணன் இப்போ உயிரோடு இல்லை.
ஆமாம், பேச முடியாது.
அதனால் அவரை பற்றி நம்ம தப்பு பேச முடியாது.
கரெக்டு. சரி சார், இப்போ கடைசியாக சார், இந்த சங்கம் வந்து சுபீட்சமாக ஆகிறதுக்கு என்ன நீங்கள் செய்ய போறீங்க? தேர்தலில் நிற்பீங்களா? அதை விட இது பொதுக்குழு கூட்டாம கூட்ட விட மாட்டேங்கிறாங்க.
இல்லை சார், இப்போ மெயினாக வந்து நான் கேட்கறது எதுவாக இருந்தாலும் நடத்த மெயின் இப்போ கேட்கறது என்ன, பொதுக்குழு வந்து கூட்ட சொல்கிறோம்.
ஆ ம்
அவங்கவுங்களுக்கு ஆதங்கம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அவன் வந்து கேட்கலாம் இல்லையா?
ஆமாம் ஆமாம், நிச்சயமா.
அது வந்து நீ பொதுக்குழு,
ராதாகிருஷ்ணன் ஒரு தடவை போய் தனியாக கூப்பிட்டு பேசுனதுக்கு ஆஃப் பண்ணிட்டாங்களா சார்? ஆ
ஆமாம், அவர் கூட்டம் போட்டு இதுக்காக தான் இதை முயற்சி பண்ணார். பட் அது பட் பொதுக்குழுன்றது பொதுவாகவே செப்டம்பர் 2க்குள்ளே நடத்தணும்.
ஆமாம்,
அதுதான் சொசைட்டி ஆக்ட்லேயும் சொல்லுது.
சரி. இப்போ செப்டம்பர் போய்
சட்டப்படி சொசைட்டி ஆக்டில் வந்து செப்டம்பருக்குள்ளே கண்டிப்பாக நடத்தி ஆகணும்.
ஆமாம் சார், சொல்ல முடியாது.
இது காரணங்கள்லாம் சொல்ல முடியாது.
இப்போ என்ன சார் உங்களுடைய இது இப்போ என்ன சார்?
பொதுவாக தான் என்னுடைய டிமாண்ட் இப்போ என்னன்னா, உடனடியாக நீங்கள் பொதுக்குழு நடத்தி அங்கே நீங்கள் வைங்க, உங்களுக்கு இது இந்த மாதிரி கேட்குறாங்க, நான் செயல்படலைன்னு சொல்லி சொல்கிறாங்கன்னு சொன்னால் அதுக்கப்புறம் நீங்கள் இருக்கிறதா இல்லையான்னு முடிவு பண்ணிக்குவீங்க.
ம் okay sir, okay okay sir.
அதானே நியாயம். என்னுடைய தனிப்பட்ட கருத்து கிடையாது. அப்போ மெஜாரிட்டி தெரிஞ்சிடும் இல்லை என்னன்றது.
ஆமாம், 100%.
ஏன்னா ஏகப்பட்ட தவறுகள் நடந்திருக்கு.
இந்த ஓடிடி வந்த பிறகு சார் மக்களுடைய மனநிலையே மாறி இருக்குல்ல சார். வந்துடும் 10 நாளில் தேட்டருக்குலேருந்து நம்ம வீட்டுக்கு வந்துடும், வீட்டிலேயே பார்த்துக்கலான்னு. அதனாலேயே பெண்கள் கூட்டம் இப்போ சுத்தமாக தேட்டருக்கு வர்றதில்லை.
இல்லை, பெண்கள் டிவி சீரியல் வந்ததுலேருந்து வர்றதில்லை, அது வேறு விஷயம்.
அது வேற விஷயம் சார்.
ஓடிடியில் வந்தது உண்மையில ஒரு சில,
புது படங்களே ஒரு மாசத்துல வந்துடுதுங்கிறதுனால அதுவும் ஒரு காரணம்.
ஆமாம், இல்லை இப்போ
தியேட்டர் விலையும் டிக்கெட் விலை வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. அதே பாருங்க, 100 ரூபா கொடுக்கும்போது ஹவுஸ்ஃபுல்லாக போகுது சார்.
ஆமாம் அது இருக்கு. பட் தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ்ன்றது விரும்புகிறாங்க சார்.
ஆ
அப்போக்கும் இப்போ என்ன டிஃப்ரென்ஸ் வந்திருக்குன்னு சொன்னால், அப்போ ஒரு 5 படம் ரிலீஸ் ஆச்சுன்னா நல்லா இருக்கோ இல்லையோ அட்லீஸ்ட் ஒரு 4 படத்தை போய் பார்ப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ அப்படி இல்லை.
ஆ ஏதோ ஒரு
சூஸ் அண்ட் செலக்ட், ரொம்ப செலக்டிவாக இருக்காங்க. ஒரே ஒரு படம், இப்போ அமரன் நல்லா இருக்கா, அமரன் போய் போய் பார்ப்போம், அவ்வளோதான்.
நல்லா இருக்கா
மற்ற படத்தை வந்து ஓடிடி இல்லை, ஓடிடியில் வருதுன்னு இல்லை.
ஓடிடி
இப்போ அதுவும் ரிலீஸ் பண்ண பிறகு அவங்களுக்கு பிடிச்சிருந்தா தானே வாங்குறாங்க.
ஆ வாங்குறாங்க. இல்லை, பெரிய படங்கள் வந்து பெரிய படங்களுக்கே அந்த நிலைமை வந்துருச்சு, வாங்குறது இல்லை.
நிறைய படத்தை வாங்கலையே, எல்லா படங்களும் அந்த மாதிரி வாங்குறதா இருந்தால் நீங்கள் சொல்கிறது ஓகே.
ஆமாம் சார்,
அவங்களும் செலக்ட் பண்ணி தானே வாங்கிக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் சார்.
அப்புறம் இன்னொரு தப்பான ஒரு இது என்னடான்னா, பர்சன்டேஜில், அதாவது பேப்பர் வியூன்னு ஒன்று இருக்குது.
ஆ.
ஒரு வியூ பார்த்தாங்கன்னா 4 ரூபாவோ 5 ரூபா 6 ரூபா 7 ரூபான்னு ஏதோ ஒன்று இருக்குது.
ஆமாம். ஆ.
அது வந்து ரொம்ப அந்த மாதிரி சிஸ்டத்தில் வந்து கொடுக்குறது வந்து ரொம்ப தப்பு. ஏன்னா அது வந்து இண்டஸ்ட்ரிக்கு வந்து அது என்ன கணக்கு ஏதுன்றது என்ன வந்தாலும் அது வந்து அப்புறம் ஏன்னா
ஒரு அமௌண்ட் கொடுத்துட்றாங்க சார், 35 lakhs ஏதோ கொடுத்துட்டு மீதிய வருமானத்தில் அப்படிங்கிற மாதிரி.
அதெல்லாம் கொடுக்கல, அட்வான்ஸ் எல்லாம் கூட கொடுக்கறது இல்லை, ஒட்டு மொத்தமாக தான் வாங்கிக்கிறாங்க.
ஆ. ஓ, அப்படியா சார்?
அப்படி அது வந்து இண்டஸ்ட்ரிக்கு வந்து கெடுதல் தான், அது நல்லது கிடையாது.
ஓ. நடிகர்களுக்கு தடை போடுறது அப்படிங்கிறது அது ஆரோக்கியமா, அல்லது அதுலேயும் சில பேருக்கு தனக்கு வேண்டியவங்களுக்கு தடை போடுறது, போடாத ரிலீஸ் பண்ணுறது, மற்றவங்களுக்கு தடை போடுறது?
இல்லைங்க, இப்போ அது அது முன்ன ஒரு காலத்தில் வந்து அது மறைமுகமாக அது நடந்துட்டு இருந்தது.
ஆ.
அது எழுதப்படாத சட்டம் தான் அது.
ஆ.
அது ஒன்றும் இல்லை, ஏற்கனவே நடந்து இப்போ கிராமத்தில் நடக்கிற மாதிரி அது பேச்சுவார்த்தையில் இப்போ டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் கூட என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால் அந்த படத்துக்கு ரெட் பண்ணுவாங்க, அவங்க ஒரு கமிட்டி ஒன்று வச்சுருக்காங்க.
நடக்காம இல்லை மாதிரி. ஆ. ஓ, ஆமாம்.
இது எல்லாமே இப்போ பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா?
ஆ. பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆ.
அதெல்லாம் வந்து அந்த மாதிரி இருக்கே தவிர இந்த மாதிரி பேப்பரில் விளம்பரம் கொடுத்து இவருக்கு ரெட் கார்டு இஷ்யூ பண்ணியிருக்கு, அவருக்கு தடை பண்ணியிருக்கோம், இந்த சங்கத்துக்கு தடை இல்லை இந்த ப்ரொடியூசருக்கு தடைன்னு சொல்கிறதெல்லாம் இனி செயல்படுத்த முடியாது.
ம். ம். ம்.
காரணம் என்னென்னா ஆல்ரெடி ஒரு அமைப்பு இருக்குது, அது MRTPன்னு சொல்லிட்டு Monopolies and restrictive trading practices ஆக்ட்னு ஒன்று இருக்குது.
ம். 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 ஓ.
அதில் இந்த கம்ப்ளைண்ட் கொண்டு போய் இந்த ஆதாரத்தோடு கொடுத்தோன்னு வச்சுங்க, இமீடியட்டாக அதுக்கு ஃபைனு எவ்வளோ ஃபைனுன்னு அந்த தரத்துக்கு தகுந்த மாதிரி பாதிப்புக்கு தகுந்த மாதிரி உடனடியாக ஆக்ஷன்.
ஆ. ஓ. ஓ.
கேஸ் நம்ம போட்ட ஒரு வாரத்தில் நீங்கள் ரிசல்ட் வரும்.
ஓ.
இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் தெரியாமல் இது வந்து பண்ணுறாங்களா என்னன்றது தான் எனக்கு. அதனால தான் அதை மென்ஷன் பண்ணியிருந்தேன்.
Very good, very good sir.
அந்த மாதிரி ஒரு இதெல்லாம் இப்போ மாறி இருக்கு, முன்ன மாதிரி கிடையாது.
Okay sir.
Competitive commission ஒன்று இருக்குது, இது ஒன்று இருக்குது, இது மாதிரி எல்லாம் இருக்கிறதுனால முன்ன மாதிரி இந்த இதெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கு.
ம்.
நம்ம எதுவாக இருந்தாலும் பேசலான்றேன், பேசி தீர்க்காத பிரச்சனை என்ன இருக்குது சொல்லுங்க.
நிச்சயமா சார். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.